விடுதலை சிறுத்தை எதிராக பேசுறாங்கல்ல இந்த சனாதனவாதிகள்.
ம். ம்.
நான் கேட்கிறேன், திருமாவளவன் கார்ல ஒரு வெடி அடிச்சிட்டான், ஏதோ நடந்து போச்சு, அப்ப என்ன உச்சி கொட்டு உட்காந்துக்கிட்டு அவனை பிடிச்சிருக்கலாம், அவனை அடிச்சிருக்கலாம், நொட்டிருக்கலாம் சொல்லுவீங்களா நீங்க?
ம். ம். இல்ல அந்த புரியுது, புரியுது.
இல்லைங்க, இந்த வாய் தானேங்க, இந்த வாய் என்ன வேணாலும் பேசும்லங்க.
பதற்றம் நியாயமானதுங்க.
எனக்கு உணர்ச்சி போய் சொல்ல கோபத்தோட பேசுறேன்.
புரியுது. ஓகே.
ஆனால் திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரிகமான அரசியலுக்கு வரணும். இது போன்ற வன்முறை, வெறுப்பு அரசியல், மிரட்டுவது, ரோட்ல போறவங்களை இடிப்பது, கேள்வி கேட்டா அடிக்க போவது, இதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது. உங்களுக்கு தெரியும், Annamalai பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி கொடுக்குற ஆள் நாங்க. மத்தவங்க மாதிரி வாங்கிட்டு போற ஆள்லாம் இல்ல. அதனால அதற்கும் தயார் தான். நீங்க வரணும்னா வாங்க.
இல்ல, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சென்னையில, அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் இருக்கிற படுகொலைகள், இதெல்லாம் பார்க்கும்போது திருமானனுக்கும் ரவிக்குமாருக்கும் RSS அந்த என்ன சொல்றது சங் சனான்னு ஒரு அமைப்பு இருக்கு போல, விங்கு.
ஆமா. ம். ம்.
அந்த விங்கு பெங்களூர்ல ஒரு டைரி எடுத்திருக்காங்க.
பொதுச்செயலாளருக்கே அதே நிலைமைனா தலைவருக்கு எப்படி சொல்றது?
அதுதான், அதனாலதான் வந்து
இல்ல, இது இந்த பதட்டம் நியாயமானதா?
நான் எங்களுக்கு நியாயமானது என்னன்னா, நீ வர்ற, நீ என்ன சாதின்னு தெரியாது, நீங்க தெரிஞ்சுக்கணும்.
புரியுது.
அவனை அடிக்கும் போதோ அவனை கண்டிக்கும் போதோ அவன் என்ன செய்யங்களுக்கு தெரியுமா? புரியுதுங்களா?
அப்புறம் எப்படி நீதிமன்ற வழக்கறிஞர்லாம் வர்றாங்க? நான் என்ன ஓப்பனாக கேட்கிறேனே, அது என்ன முக்குளத்து லாபியிலேருந்து வந்து எல்லாருமே சேர்றாங்களா?
இல்ல இல்ல, அப்படி கிடையாது, கிடையாது.
ஆ, ஆ, ஆ.
இன்னைக்கு மதுரையில நேற்று விடுதலை சிறுத்தை வழக்கறிஞர் சமத்துவ வழக்கறிஞர் அணி சார்பா இன்றைக்கு போராட்டம் நடக்குது.
ம். ம்.
இந்த போராட்டத்திற்கு மதுரை மாவட்ட நீதிமன்றம் நடத்தணும்னு சொல்லி குறைந்தபட்சம் 35 முக்குலத்தோர்கள் பிற்படுத்தப்பட்ட தோழர்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க.
ம். ம். ஓ ஓ திருமாவுக்கு ஆதரவா?
ஆமா, அப்ப தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர்கள் யாராச்சும் மறவர்களோ அகமுடையார்களோ கள்ளர்களோ இல்ல அம்பலார்களோ இவருக்கு எதிராக திசை திருப்பணும், இவர் பொலிட்டிக்கலா அவர் காலி பண்ணணுங்கிற ஐடியாலஜியோட தான் இந்த வேலையை செய்யறாங்க ஒழிய, எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ள பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள் லாபி இருக்கு.
ம்.
நீங்க பாலிமர் டிவி எந்த தொலைக்காட்சி எடுத்தாலும் பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூ பெருசாக்கிட்டே இருக்காங்க.
ம். ம். என்ன சொல்றது?
அவரும் சொல்றாருல, எங்க பொண்ணை கட்டுவியா, எங்க பொண்ணை கட்டுவியா கேட்கிறாருல, உங்க பொண்ணை கட்டுறேன் நானு.
ம். என்னங்க இது? அது சரியா வருமா?
அவர் தானே சொல்றாருங்க, எங்க பொண்ணுக்காக நாடக காதல், நாடக காதல்.
இல்ல அப்படி.
அப்ப நாடக காதல் பண்றோம் மாமா, மாமா ராஜா மாமா, நாடக காதல் பண்றோம், நீங்க பொண்ணு கொடுங்க எங்களுக்கு.
ம்.
வணக்கம். இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தென்மண்டல பொறுப்பாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன நடக்குது? நான் டேரக்டாக விஷயத்துக்கு வர்றேன். ஏன்னா நம்ம வந்து இல்லை பூச்சி முழுக்க ஒன்றும் இல்லை. ஆனாலும் கூட இது ஒரு நாள் ரெண்டு நாளில் இந்த விஷயம் மாறும், ஊடகங்கள்லாம் கைவிட்டு போவான்னு பார்த்தா ஊடகங்கள் ஊதி பெருசாக்குறாங்க. அதை தாண்டி எல்லா உயர்நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றங்கள் கூட ஒரு போராட்டம் வெடிக்கும் அளவுக்கு போய்கொண்டிருக்கிறது. அன்னைக்கு திருமாவுக்கு எதிராக அந்த கார் இடித்ததா இடிக்கலையா அது ஒரு பக்கம் ஒரு வீடியோ போட்டு போயிட்டு இருக்கு. குறிப்பாக பாலிமரில் அது கூடுதலான செய்தி ஆக்குறாங்கன்றதெல்லாம் பார்க்க முடியுது. என்ன நடந்தது? இவ்வளவு தூரம் தேவையா? அதை தாண்டி நான் என்ன கேட்க வரேன்னா, ஒரு சாதிய ரீதியான ஒரு முட்டல் மோதல் வந்துகிட்டு இருக்கு. பல சாதிய சங்கங்கள் வந்து இதுக்கு எதிராக போயிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது? கொஞ்சம் ஓப்பனாக பேசலாமே.
இல்லை, அன்றைக்கு உயர் நீதிமன்ற வளாகத்து வாசல் நடந்தது ஒரு யதார்த்தமான ஒரு ஒரு பிரச்சனை. அவர் முறைக்கிறாரு, தோழர்கள் போய் அவர் வந்து சத்தம் போட்டு கைகலப்பாகுது, இதுதான் நடந்தது. ஆனால் எத்தனையோ தமிழ்நாட்டில் பிரச்சனைகள் நடந்திருக்கு, எவ்வளையோ சாதிய பிரச்சனைகள் நடந்திருக்கு, வழக்கறிஞர்களே வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. குறிப்பாக மதுரையில் வந்து காவல்துறையால் பல்வேறு வழக்கறிஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம்லாம் நடந்திருக்கு சமீப காலத்தில்.
ம்
இது ஒன்று. ரெண்டாவது, உச்ச நீதிமன்ற நீதிபதியை
ம் பேருக்கவாய்.
அவரை வந்து நீ உயர் முதன்மை நீதிபதியை ஒரு சங்கி வழக்கறிஞர் வந்து ராகேஷ் செருப்பை தூக்கி எரியிற அளவுக்கு போறான், கடுமையாக விமர்சனம் பண்றான்.
ம் ம்
இது கடவுள் போட்ட உத்தரவுன்னு சொல்றான்.
ம் ம்
எனக்கு கடவுள் கொடுத்த உத்தரவு, அதனால் நான் செய்தேன்னு சொல்லி பகிரங்கமா சொல்றான்.
ஆமாம்.
இவனெல்லாம் கண்டிக்காத இந்த வழக்கறிஞர் அமைப்புகள், சாதிய சங்கங்கள் ஏன் இந்த விஷயத்துல வந்து இவ்வளவு பிடிவாதமா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
ம் ம்
இது தெரியாத விஷயம் தான் பிடிவாதம்.
ம் ம்
ஆனால் ஒன்று மட்டும் இதுல எனக்கு விளங்குது, என்னன்னா RSS போன்ற அமைப்புல இருக்க முன்னணி தோழர்கள், நிர்வாகிகள், இவர்கள் வந்து இந்த சங்கங்களை இயக்குறாங்களா, இந்த சாதிய சங்கங்களை இயக்குறாங்களாங்கிற சந்தேகம் இருக்கு.
ம்
ஏன்னா எந்த காலத்திலுமே பேசாத RSS அந்த மட்ட தலைவர்கள் வானதி சீனிவாசன், ஹெச் ராஜா, Annamalai, இந்த மாதிரி RSS அமைப்பிலிருந்து வந்தவங்க இருக்காங்களே.
ம்
ஏன்னா நயினா நாகேந்திரனே ஒரு பேசலை பெருசா, அது கண்டுக்காம போயிட்டு இருக்காரு.
ம் ம்
இந்த RSS விங்கிலிருந்து வந்த எல்லாருமே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை குறி வச்சு பேசுறாங்க. எங்களுக்கு இதுதான் புரியுது. என்னன்னா வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சனாதனத்தை வேறறுப்போம் அப்படின்னு ஒரு முழக்கத்தோட 10 ஆண்டுகளாக கடுமையான அரசியலை தமிழ்நாட்டு அரசியலை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் பார்க்க முடியுது.
ஏன்னா பல்வேறு மாநாடுகள், பேரணிகள், சமீபத்தில் கூட திருச்சியில வந்து லட்சக்கணக்கான பேரை திரட்டி ஒரு பேரணி நடத்துறோம், மதச்சார்பினை காப்போம்.
ஆமாம் ஆமாம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு RSS போன்ற பாஜக எதிராக உருவாகுறாங்க, இந்திய அரசியல் சட்டத்தை காலி பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கோட்பாட்டை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கோம் வீதி வீதியா.
ஆமா.
இது RSSல இருக்கிற அமைப்புகளுக்கு, அந்த விஸ்வந்த் போன்ற இந்த மறைமுக அமைப்புகளுக்கு பிடிக்கல. இந்த மறைமுக அமைப்புகள், ஐடியாலஜியா ஒர்க் பண்ற மறைமுக அமைப்புகள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த சாதிய பிற்படுத்தப்பட்ட சாதி சங்கங்களை சேர்ந்தவங்களை கூப்பிட்டு தனியா பேசி, நீ இப்படி செய், நீ இதை செய் அப்படின்ட்டு இன்றைக்கு பல்வேறு இடங்கள்ல வந்து விடுதலை சிறுத்தைக்கு எதிராக வந்து வழக்கறிஞர்களை தடுக்காங்க.
இல்லை, சம்பவம் நடந்தது நீங்களே யதார்த்தம்னு சொல்கிறீங்க.
ஆமா,
அப்போ நீங்களே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, இது பின்னாடி RSS BJP சரிங்கிறீங்க, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நீங்க எப்பயுமே வந்து ஒரு கலவரமோ ஒரு படுகொலைகளோ நீதி கேட்டு போராட்டம் பண்றதோ இல்லை ஆணவ படுகொலை நீங்க பார்த்தீங்கன்னா 2 நாள் ஒரு நாள்ல வந்து அது வந்து முடிவுக்கு வந்துடும்.
ம். ஆமாம்.
நீங்க நல்லா பார்க்கணும். தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள்ல எவ்வளையோ சாதிய பிரச்சனை நடந்திருக்கு, எவ்வளையோ சாதிய படுகொலை நடந்திருக்கு. ஆனா அதெல்லாம் 3 நாள் 4 நாள் தான் இருக்கு, நீடிக்கும். அந்த அடக்கம் பண்ற வரைக்கும் தான் இருக்கும். ஓப்பனா சொல்றேன், அடக்கம் பண்ற வரைக்கும் தான் அந்த சூடு வெப்பம் இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அது மறந்துடுவாங்க, கடந்து போயிடுவாங்க, அடுத்த ஒரு பிரச்சனைக்கு போயிடுவாங்க, அடுத்த ஒரு பொது பிரச்சனை நிற்பாங்க எல்லாருமே சேர்ந்து.
ஆமாம்.
இதான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ராஜீவ்காந்தி, இந்த வலதுசாரி ராஜீவ்காந்தியினுடைய இவர் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுக இவருக்கு சொல்றாங்க, பிஜேபின்னு சொல்றாங்க.
ம். ஓகே. ஓகே. RSSங்கிறாங்க.
ஆமா, இவர் யாரு, இவர் யாருன்னு தெரியும்ல.
எது உண்மைன்னு இருக்குல்ல? உண்மையிலேயே ஃபேக் என்ன, ஃபேட் என்னன்னு இருக்குல்ல?
அவர் உண்மையிலே வலதுசாரி தான், ஒரு வலதுசாரி சிந்தனையாளர் தான் அவர்.
ஓ. ம்.
ஆனா அதிமுக பொறுப்புல இருக்கான்னு சொல்றாங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
அப்ப இந்த ராஜீவ்காந்தி யாரு? இவர் ஏற்கனவே வந்து ஒரு நீதிமன்றத்துல, மேசட் நீதிமன்றத்துல அங்க உள்ள பெண் நீதிபதியை தரக்குறை பேசினாருன்னு ஒரு வழக்கு இருக்கு.
ம். ஓ.
இன்னொரு வழக்கு மோசடி வழக்கு இருக்கு, 420 வழக்கு இருக்கு.
ம்.
ஒருவேளை இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம், அரசியல் சட்டத்தை பாதுகாப்போம் சொல்லி மிக வீரியமா பேசுகின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தை கட்சி, அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள்.
ம். ம். ம்.
அப்ப இவரை எப்படி காலி பண்ணலாம் பொலிட்டிக்கலா?
ஓ.
அப்ப தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர்கள் யாராச்சும் மறவர்களோ அகமுடையார்களோ கள்ளர்களோ இல்ல அம்பலார்களோ இவருக்கு எதிராக திசை திருப்பணும், இவர் பொலிட்டிக்கலா அவர் காலி பண்ணணுங்கிற ஐடியாலஜியோட தான் இந்த வேலையை செய்யறாங்க ஒழிய, எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ள பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள் லாபி இருக்கு.
ம். ம்.
நீங்க பாலிமர் டிவி எந்த தொலைக்காட்சி எடுத்தாலும் பாத்தீங்கன்னா இந்த இஷ்யூ பெருசாக்கிட்டே இருக்காங்க.
ம். ம். ஆமாம்.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பூரா இந்த விஷயத்தை பரபரப்பாக்கிட்டு இருக்காங்க.
பதற்றம் பதற்றம் பரபரப்பு அவர் போட்டே இருக்காங்க. ம்.
குறிப்பா பாலிமர் தொலைக்காட்சி என்ன வேலை செய்யணும்னு தெரியல.
ம்.
ஏன்னா எச் ராஜா மாமா இருக்கார்ல, ஏன்னா எச் ராஜா மாமா வந்து என்ன பேசினாலும் உடனே லைவ்.
ம். ஆமாம், அவர் இப்போ இந்த கந்தமலைன்ற படத்தில் கூட உங்களை குறிப்பாக டார்கெட் பண்ணிருக்காங்க.
அவர் மாமா, எங்களுக்கு மாமா அவரு.
உறவு முறை அப்படிதான் வரும், ஒண்ணு சூழல் அப்படிதான் வருது. அவரும் சொல்றாருல, எங்க பொண்ணை கட்டுவியா, எங்க பொண்ணை கட்டுவியா கேட்கிறாருல, உங்க பொண்ணை கட்டுறேன் நானு.
என்ன சொல்றீங்க? ம். என்னங்க இது? அது சரியா வருமா?
அவர் தானே சொல்றாருங்க, எங்க பொண்ணுக்காக நாடக காதல், நாடக காதல்.
இல்ல அப்படி.
அப்ப நாடக காதல் பண்றோம் மாமா, மாமா ராஜா மாமா, நாடக காதல் உங்களுக்கு பண்றோம், நீங்க பொண்ணு கொடுங்க எங்களுக்கு, நாங்க நாடக காதல் நிப்பாட்டிடுறோம்.
ம். ம். இல்ல அந்த விமர்சனம் நம்மளுக்கு தேவையில்லை இல்லையா?
அப்படி அயோக்கியத்தனம் பேசக்கூடாதுங்க.
அப்படி போக வேண்டிய அவசியம் இல்ல.
எங்க இல்லைங்க, எங்க தலைவரை மிக தரம் குறைவா பேசுறான் எச் ராஜா, மிக கேவலமா பேசுறான்.
ம். ம்.
ஒரு அறம் வேணாமாங்க, ஒரு நியாயம் வேணாமாங்க?
அது ம். ம். ம்.
அரசியல் என்ன பேசணும் இருக்குல்ல, ஒரு பிரஸ் அதை பத்திரிகையாளர் கேட்க மாட்டாங்க.
ம்.
நீங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தலைவரை நீங்க இப்படி தரக்குறைவா பேசுறீங்கன்னு சொல்லி ஊடகங்கள் கேட்க மாட்டாங்க. நமக்கு அதுதான் வருத்தமா இருக்கு.
இல்ல அது ஒரு வருத்தம். ஊடகத்தில் இருக்க எங்களுக்கு அது ஒரு பெரிய தலைக்குனிவாக தான் இருக்குது.
ஏன்னா நீங்க அவன் ஒரு ஆளா இவன் ஒரு ஆளா அப்படின்னு பேசுறல, அப்ப நான் கேட்பல நீ ஒரு ஆளா, அதான் நான் கேட்பல எச் ராஜா ஒரு ஆளா அப்படின்னு கேட்பேன்ல.
மாற்றுக்கிறது கிடையாது. ஒருமையில பேசுறதை அங்கீகரிக்கிறாங்க. அதை கேட்கணும். ஆனால் அவங்க கேட்குற நாகரிகம் இல்லைன்னு நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்குது.
அவங்க பேசுறாங்க, நான் பேச வேண்டிய சூழல் உருவாகுது.
ம்.
இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்றாரு, விடுதலை சிறுத்தை ரவுடி கட்சிங்கிறாரு. விடுதலை சிறுத்தையுடைய அரசியல் தெரியுமா அவருக்கு? அண்ணாமலைக்கு? அண்ணாமலை ஐபிஎஸ் வந்திருக்காரு.
அவர் தான் அந்த பிரச்சனைக்கு தூவம் போட்டது, அவர் தான் ட்வீட் போட்டது.
அதுதாங்க இல்ல, அதுதான் என்ன காரணம்னா அவர் தான் இதை வித்திட்டார். என்ன காரணம்னா அவர் சொல்றாரு, நேற்று நான் போய் பையனை பார்க்கல, ராஜீவ்காந்தி எனக்கு யாருன்னே தெரியாது. யாரும் தெரியாது, நீ எதுக்கு பேசுற?
ம்.
ஒரு விஷயத்தை உள்வாங்கிக்கணும். பாதிக்கப்பட்ட அவன் நேரில் சந்திச்சு அவன்கிட்ட கேட்டு நீ பேசு.
ம். ம். ம்.
இப்ப வரைக்கும் அந்த ராஜீவ்காந்திங்கிறவன் வழக்கறிஞர் பேர்ல இருக்கவன் புகார் கொடுக்கலங்க, காவல் நிலையத்துல புகார் கொடுக்கல.
ம். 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 புகார் தரல. ஓ! அப்புறம் எப்படி நீதிமன்ற வழக்கறிஞர்லாம் வர்றாங்க?
புரியுதுங்களா?
நான் என்ன ஓப்பனாக கேட்கிறேனே, அது என்ன முக்குளத்து லாபியிலேருந்து வந்து எல்லாருமே சேர்றாங்களா?
இல்ல இல்ல, அப்படி கிடையாது, கிடையாது.
ஆ ஆ ஆ.
இன்னைக்கு மதுரையில நேற்று விடுதலை சிறுத்தை வழக்கறிஞர் சமத்துவ வழக்கறிஞர் அணி சார்பா இன்றைக்கு போராட்டம் நடக்குது.
ம். ம்.
இந்த போராட்டத்திற்கு மதுரை மாவட்ட நீதிமன்றம் நடத்தணும்னு சொல்லி குறைந்தபட்சம் 35 முக்குலத்தோர்கள் பிற்படுத்தப்பட்ட தோழர்கள் கையெழுத்து போட்டிருக்காங்க.
ம். ம். ஓ ஓ திருமாவுக்கு ஆதரவா?
ஆமா, கையெழுத்து போட்டிருக்காங்க.
Okay okay okay. ம். ம்.
அதுல 15 முக்குலத்தோர் இருக்காங்க.
ம். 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 ம்.
சென்னை உயர் நீதிமன்றத்துல முன்தினம் நடந்த அந்த போராட்டத்துல பல பேர், நூற்றுக்கணக்கானவர் பிற்படுத்தப்பட்டவர்கள்.
ம். ஓகே ஓகே, புரியுது புரியுது.
புரியுதுங்களா? விடுதலை சிறுத்தையுடைய அந்த அணியின் பேரே சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் தான்.
ம். ம்.
சமத்துவ வழக்கறிஞர் சங்கம் தான் அது வந்து.
சரி, அங்குள்ள பொது சங்கங்கள் இந்த பொது வெளிக்கு வர்றாங்களா? இது பிரச்சனை எப்படி பார்க்குறாங்க?
இப்ப என்ன பிரச்சனைங்க, இது ஓப்பனா பார் கவுன்சில் வந்து அமுல்ராஜன் தலித் இருக்காருங்க.
ஓகே.
இது அங்க பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள பாலுக்கு பிடிக்கலங்க.
ஓ சரி சரி. ஏன்னா அவருமே ட்வீட் போறாரு, அவருமே இதை ஊதி பெருசாக்குற மாதிரி தெரியுது.
புரியுதுங்களா? அவர் தான் காரணம். இப்ப நீங்க அரசியல் கட்சிகள்ல யாரெல்லாம் சனாதன சக்திகளுக்கு ஆதரவா இருக்காங்க நீங்க நல்லா பார்க்கலாம், தெளிவா தெரியும்.
ஓகே.
ஏன்னா இவ்வளவு நாளா ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்களுக்காக பேச சொல்லியிருந்த ஜான் பாண்டியன், நாங்கள் பட்டியல் வெளியேற்றம் என்றைக்கு வந்து மோடியை ஆதரித்து பாஜக சேர்ந்து பிரச்சாரம் செய்தாரோ, இன்றைக்கு அவருடைய நிலைப்பாடு பாருங்க.
ம். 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 ம்.
திருமாவளவன் பேசக்கூடாது.
ஆமா, சனாதனத்தை பற்றி ஏன் தொடர்ந்து பேசுறாருன்னு கேட்குறாரு.
இது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க தானங்க சொன்னீங்க அடிச்சா திருப்பிடுன்னு சொன்னீங்க ஜான் பாண்டியன் அவர்களே.
ம்.
ஜான் பாண்டியன் அவர்கள் தான், அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்கள் தான் ஏன் இந்த அழுத்தம்னா இவர் தான் திருப்பிடின்னு சொன்னாரு. அவர் வந்து சாதி அரசியல் பண்ணாரு, அடிச்சா திருப்பிடின்னு சொன்னாரு. இடதுசாரி பண்ண அரசியல் பண்ணது விடுதலை சிறுத்தைகள், புரியுதுங்களா?
துவக்க காலத்தை சொல்ல வர வேற
துவக்க காலத்தை சாதியா தான் இருந்தாரு. நீங்க சாதிய பார்வை இங்க அவர் இடதுசாரி, அவர் இல்ல இடதுசாரிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு.
கிருஷ்ணசாமியெல்லாம் எப்படி இருந்தார் கேள்வி இருக்குல்ல. ஆமாம்,
அவர் என்ன செய்ய போனாரு?
புரியுது. தீக்கால இருந்தார், நிறைய
அவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கிருஷ்ணன் உள்ள போனவர், நக்சல் பாரி.
ஆமாம் ஆமாம். அன்னைக்கு இன்னைக்கு அவர் சனாதனத்தை ஆதரிச்சு பேசுறாருல்ல.
அதுதான் உங்களா சங்கியா மாறிட்டாங்க. நீ சொல்றாருல என்ன ஓயாம்
ஆர்எஸ்எஸ் எதிர்த்து ஆர்எஸ் புகழ்ந்து பேசுறாரு.
சனாதனம் சனாதனங்கிறீங்களே, இந்த சனாதனம் தானே இங்க சாதிய படிநிலை சொல்லி நீ சொன்னதானே, கிருஷ்ணசாமி ஜான் பாண்டியன் சொன்னதுதானே, நாங்க புதுசா சொல்ல போறோம்.
ம்
ஆனால் இன்றைக்கு அவர்கள் மேட்டுக்குடிகள் வாழ்க்கைக்கு வாழ்றோம், நீங்க தான் வாழ்றீங்க. ஜான் பாண்டியன் கிருஷ்ணசாமி தான் மேட்டுக்குடி வாழ்க்கை வாழ்றதுக்காக அந்த மக்களை அடகு வச்சுட்டாங்க.
ம் ம் ம்
இன்னைக்கு 100% தேவேந்திர குல மக்கள் இருக்காங்கன்னா இன்னைக்கு 50% மக்கள் விடுதலை சிறுத்தையா இருக்கான். உங்களை நம்பல மக்கள். கவின் அப்பா என்ன சொன்னாரு?
ம்
எங்கள் தலைவர் திருமாவளவன் வரும்னு சொன்னாரு.
நம்பிக்கை,
அந்த நம்பிக்கையை ஊட்டியிருக்க விடுதலை சிறுத்தைகள். ஆனால் இன்னைக்கு நீங்க பூரா சேர்ந்துக்கிட்டு என்ன சொல்றதுன்னா எல்லாம் ஒரே லைன் நிக்கிறாங்க நேர்கோட்டில்.
ம் ம்
பட்டியல் இருக்கிற சில தலைவர்கள் அப்படி ஒரு கோட்டில் நிக்கிறாங்க, முக்குலத்தோர் சேர்ந்த தலைவர்கள் அப்படி ஒரு கோட்டில் நிக்கிறாங்க, எல்லாருமே திருமாவளவனுக்கு எதிராக நிக்கிறாங்க. அப்ப இவங்க யாருன்னு பார்த்தா சனாதன சக்திகளோட தொடர்பு உள்ளவங்க.
ம் இல்லை, அப்படி எல்லாத்தையும் முத்திர ஊத்த முடியுமா என்ன?
குத்துறங்கிறோம்ல, இன்னைக்கு கிருஷ்ணசாமி யார் பேசுறா, ஜான் பாண்டி என்ன பேசுறாரு? இன்னைக்கு தேவேந்திர குல அமைப்பு நடத்துறாங்கல்ல, பல்வேறு அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட அமைப்புகள் இருக்காங்க. முருகல் ரசன் இருக்காரு, ராஜ்குமார் இருக்காரு, இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. புரியுதுங்களா?
முதல்ல போஸ் இருந்தார்ல.
எல்லாம் இருக்காங்க. யாரும் பேசலையே திருமாவளவனுக்கு எதிரா. ஏன்னா திருமாவளவனை யார் கார்னர் பண்றானா, சனாதன சக்தியில் கார்னர் பண்ணா தெரிஞ்சுக்கிட்டோம்ல. எங்க ஒரு முன்னாடி சொல்றேன், ஒரு சின்ன பிரச்சனை இருந்து இது இவ்வளவு தூரம் வைரல் ஆகிறதுக்கு, இதை இவ்வளவு தூரம் மீடியா கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கு, தமிழ்நாடு முழுக்க இருக்க வழக்கறிஞர்கள் போராடுறதுக்கு என்ன காரணம்?
ம் ம்
தமிழ்நாட்டுல எத்தனையோ வழக்கறிஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, எத்தனையோ பெண் வழக்கறிஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்
அப்பெல்லாம் பேசாத வழக்கறிஞர் சங்கங்கள் இப்ப எதுக்கு பேசுறீங்க? என்ன காரணம்? அப்போ உங்களுக்கு பின்னாடி RSS போன்ற அமைப்புகள், முன்னணி பொறுப்பாளர்கள் இன்னைக்கு திருமாறனை தூண்டி விடுறாங்க.
ம்
முதல் திருமாறன் மட்டும் தான் பேசிக்கிட்டு இருந்தான், புரியுதுங்களா?
ம் புரியுது.
இன்னைக்கு எல்லாரும் பேச வச்சுட்டான். என்ன சொல்றானா, கட்ட பஞ்சாயத்து இயக்கம், ரவுடி இயக்கம்.
இல்லை, அதை தாண்டி இன்னொரு கேள்வி இயல்பாக இருக்குது.
நான்
என்னன்னா, அங்கே ஒரு பிரச்சனை கார் இடிச்சு இடிக்கலங்கிறத தாண்டி உடனே இந்த கைகலப்பான விஷயம் இருக்குல்ல, அது ஒரு வகையில நேர்மறையான சிந்தனை உருவாக்கிருச்சான ஒரு கேள்வி வரும்.
இல்ல எங்களுக்கு என்ன பயம்னா, நீங்க அதை புரிஞ்சுக்கணும். நாங்க எங்களுடைய நிலைப்பாடை நீங்க புரிஞ்சுக்காம இருக்கீங்க.
இல்லை, கைகலப்புங்கிறது சரியா?
ஆம்ஸ்ட்ராங் படுகொலை இருக்குல்ல, ஆம்ஸ்ட்ராங்குடைய அண்ணன் படுகொலைக்கு பிறகு தென் மாவட்டம் தமிழ்நாட்டுடைய சூழலை மாறி இருக்கு.
ம் சுத்தம்.
இல்ல, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சென்னையில, அதுக்கப்புறம் தென் மாவட்டங்கள் இருக்கிற படுகொலைகள், இதெல்லாம் பார்க்கும்போது திருமானனுக்கும் ரவிக்குமாருக்கும் RSS அந்த என்ன சொல்றது சங்சனான்னு ஒரு அமைப்பு இருக்கு போல, விங்கு.
ஆமாம். ம். ம்.
அந்த விங்கு பெங்களூர்ல ஒரு டைரி எடுத்திருக்காங்க. அந்த டைரியில எங்களுடைய பொதுச்செயலர் ரவிக்குமாரை கொல்லுவோம், இந்த கௌரி லங்கேஸ்வரன் கொலை பண்ணாங்களே அந்த அமைப்பு ரவிக்குமாரை பொதுச்செயலர் கொல்லுவோம்னு சொல்லி அந்த எழுதியிருக்காங்க பேரு.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஓ!
அப்படி ஒரு டைரி கிடைச்சிருக்கு ஐபிக்கு, உளவுத்துறைக்கு.
சரி. ஆ.
அதனாலதான் எங்களுடைய பொதுச்செயலாளர் அண்ணன் ரவிக்குமாருக்கு பாதுகாப்பு எஸ்கார்ட் போட்டிருக்காங்க, துப்பாக்கி இந்திய போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க.
ஓகே. ம்.
அப்ப எங்களுடைய பொதுச் செயலாளர் கொல்றேன்னு சொல்லி ஒரு டைரியில குறிப்பு வச்சிருக்காங்க ஒரு அமைப்புக்காரன்.
ம்.
எங்க தலைவருக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு?
பொதுச்செயலாளருக்கே அதே நிலைமைனா தலைவருக்கு எப்படி சொல்றது?
அதுதான், அதனாலதான் வந்து
இல்ல, இது இந்த பதட்டம் நியாயமானதா?
நான் எங்களுக்கு நியாயமானது என்னன்னா, நீ வர்ற, நீ என்ன சாதின்னு தெரியாது, நீங்க தெரிஞ்சுக்கணும்.
புரியுது.
அவனை அடிக்கும் போதோ அவனை கண்டிக்கும் போதோ அவன் என்ன செய்யங்களுக்கு தெரியுமா? விடுதலை சிறுத்தைகள் யாரு, என்ன கொடி, என்ன சாதின்னு தெரியுங்க.
கண்டிப்பா.
அந்த பையன் டூல நிற்கும் போது என்ன சாதின்னு தெரியுமா எங்களுக்கு?
தெரியாதே.
அப்ப அடிச்சதுக்கு பிறகு சாதியே வருதுங்க வெளியே, சண்டைக்கு பிறகு சாதியே வெளியே வருதுங்க.
எஸ். ம், ம், ம்.
அப்ப தலைவருக்கு என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு எல்லா தலைவரும் இன்னைக்கு சில தலைவர்கள் சொல்றாங்க, சனாதன சக்திகள் சில அமைப்பு தலைவர் சொல்றாங்க, திருமாவளவன் இறங்கி காரை திறந்து போய் பேசியிருக்கலாங்கிறார்.
ம். ம், ம்.
ஆம்ஸ்டாங்கனுடைய படுகொலை இருக்குல்ல, இன்னைக்கு வரையும் சென்னை மீளலைங்க.
ம். ஆமா.
ஆம்ஸ்டாங்கனுடைய படுகொலையில இன்னைக்கு சென்னையில மீளல.
கடக்க முடியாத படுகொலை.
இன்னைக்கும் சென்னையில இருக்க மக்கள் வந்து பரிதி வச்சுக்கிட்டு இருக்கான், நமக்கான ஒரு ஐகான் இல்லையேன்னு நினைச்சு அழுதுகிட்டு இருக்கான்.
ம், ம், ம். ம், ம்.
அப்படிப்பட்ட நேரத்துல சனாதன சக்திகள் RSS விங்கில படுகொலைக்கு செய்யற படைக்குழு திருமாவளவனுக்கு எச்சரிக்கை கொடுக்குறாங்க.
ம். ஓ!
அப்ப நாங்க என்ன செய்ய முடியும்? அவரை பாதுகாக்கணும்ல. அவரை பாதுகாக்கணும்னா ஒரு சில இடங்கள்ல என்ன, ஏங்க நீங்க இப்ப திருமாவளவன் அண்ணனை வந்து வெட்டிட்டாங்க, ஏதோ உனக்கு ஒரு வெடிகுண்டு அடிச்சிட்டாங்க கண்டியில, அப்படி உச்சி கொட்டுவியா என்ன?
ஓகே.
ஐயோ சாரி தோழர், நீங்க முன்னாடி அடிச்சிருக்கணும் தோழர், அவனை பிடிச்சிட்டு தோழர் சொல்லுவான்னு சொல்ல மாட்டான் அவன். பேசுறேன் பூரா.
அதுவும் உண்மைதான்.
இவ இப்ப பேசுறாங்க, எங்களுக்கு எதிராக பேசுறாங்க, விடுதலை சிறுத்தைக்கு எதிராக பேசுறாங்கல்ல இந்த சனாதனவாதிகள்.
ம், ம். ம். ம்.
நான் கேட்கிறேன், திருமாவளவன் கார்ல ஒரு வெடிகுண்டு அடிச்சிட்டான், ஏதோ நடந்து போச்சு, அப்ப என்ன உச்சி கொட்டுவியா உட்காந்துக்கிட்டு?
ம். ம், ம்.
அவனை பிடிச்சிருக்கலாம், அவனை அடிச்சிருக்கலாம், நொட்டிருக்கலாம் சொல்லுவீங்களா நீங்க?
இல்ல அந்த புரியுது, புரியுது.
இல்லைங்க, இந்த வாய் தானேங்க, இந்த வாய் என்ன வேணாலும் பேசும்லங்க.
இல்ல, அந்த பதற்றம் நியாயமானதுதான்.
எனக்கு உணர்ச்சி போய் சொல்ல கோபத்தோட பேசுறேன்.
புரியுது. Okay, okay.
அண்ணனை வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டான், ஏதோ ஒன்று எரிஞ்சிட்டான், அப்ப என்ன சொல்லுவீங்க நீங்க பூரா?
ம். ம், ம், ம். புரியுது.
ஏங்க இவர் கூட இல்ல வேடிக்கை பார்த்தானா, இவர் கூட மயிரை பிடுங்களான்னு கேட்பீங்களா நீங்க பூரா எல்லாரும்?
ம். அதுவும் உண்மைதான். அது மாதிரி.
இதை போய் கேட்பான்லங்க.
ம், ம்.
அங்க போனது போலீஸ் தான் போனாங்க, எஸ்கார் தான் போனாங்க.
ம், ம்.
நாங்க முன்னும் பின்னும் எடுத்த வீடியோ போடுறோம்.
புரியுது.
போலீஸ் எஸ்கார்ட்ல ஒரு வண்டியில வீடியோ வச்சிருக்காங்க, கேமரா வச்சிருக்காங்க, அந்த கேமராயும் போடுறோம்.
ம், ம். ஆனா பாலிமர் டிவி அந்த ஸ்கூட்டர் தள்ளின மேட்டரவே போட்டுட்டு இருக்காங்களே.
அதுதாங்க அவனுக்கு ஒரு நோக்கம் இருக்குங்க.
ம், ம்.
ஏன்னா தமிழ்நாட்டுல வந்து சில தலைவர்களை கார்னர் பண்ணி முடிச்சு விட்ருக்காங்க. நான் ஓப்பனா சொல்றேன், சில தலைவர்களை ஊடகங்கள் கார்னர் பண்ணி முடிச்சு விட்ருக்காங்க.
ஓ!
அந்த தலைவர்கள்லாம் அட்ரஸ் எல்லாம் இருக்காங்க, புரியுதுங்களா?
ஓ!
நீங்க விஜயகாந்த் போடலையே அடுத்தடுத்து டபக்கு டபக்குன்னு போட்டதெல்லாம் இருக்குல்ல.
ம், ம், ம்.
விஜயகாந்த் அடிச்சதை வச்சதெல்லாம் போட்டதெல்லாம் இருக்குல்ல எல்லா சேனலும்.
அப்போ இது ஒன்றும் மீடியா கேங் வாருங்கிறீங்களா?
ஆமாமா, இது முழுக்க முழுக்க மீடியா கேங்வார் கிடையாது, விடுதலை சிறுத்தைக்கு எதிரான கேங்வார்.
ம் ம் ம்
விடுதலை சிறுத்தைகளை முடிச்சு விடணும். அப்ப ஒரு இந்த ஐக்கான காலி பண்ணு, எழுச்சி தமிழர் காலி பண்ணிட்டா
ம். இல்லை, அப்போ என்ன அப்படி காரணம் என்ன காரணங்கிறேன்?
ஏங்க நான் தப்புன்னு சொல்ல முடியுங்களா? இன்னைக்கு திராவிடர் அமைப்புகள்லாம் வந்து இல்ல, நான் சொல்லிடுறேன்,
நான் ஏன் கேட்குறேன்னா, ஓபிசிக்காக இப்போ குரல் கொடுக்குறாரு, பாராளுமன்றத்தில் பேசுறாரு, இடஒதுக்கீடு கேட்குறாரு, நடக்குது இல்லை, அப்புறம் ஏன் காரணம் பண்ணணும்னு கேள்வி இருக்குல்ல?
பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பார்லிமெண்ட்ல பேசிட்டாருங்க. இங்க ஒரு சில திராவிட அமைப்புகள், இங்க இடதுசாரி அமைப்புகள்லாம் வந்து கொஞ்சம் அமைதியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
புரியுதுங்களா? விடுதலை சிறுத்தைகள் வீரியமா வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
தந்தை பெரியாருடைய அரசியலை, புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியலை சேரி மக்களை கொண்டு சேர்த்திருக்கோம்.
ம்
நீங்க சனாதனத்தை பத்தி பேசுறவங்க கூட பாருங்களேன், ஊர் தெருவு இருப்பாங்க. இந்த ஊர் தெருவிட்ட எப்படி இங்க RSS போச்சு, ஊர் தெருவு எப்படி பிஜேபி போச்சு? இன்னைக்கு மதுரைக்குள்ள, நம்ம மதுரையில் இருக்கோம்னா மதுரைக்குள்ள பிஜேபி வளர்ச்சி பாருங்க, நாளுக்கு நாள் பெருகிட்டு தானே இருக்கான்.
ம் ம்.
அப்ப இங்க இடதுசாரிகள் திராவிட அமைப்புகள் அமைதியா இருக்கனால அவன் வீரியமாகறான். விடுதலை சிறுத்தைகள் அவனுக்கு எதிராக வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்லை, அவங்க அவங்க தளத்துலேருந்து அவங்க ஓரளவுக்கு எதிர்வண்ண ஆட்டுறாங்க.
புரியுது? இல்ல இன்னும் இல்லைங்க, இல்ல பத்தாதுங்கிறேன்.
இல்லை பத்தாதுங்கிறீங்களா? ம்
நீங்க சனாதன சக்திகள் நாளுக்கு நாள் பெருகிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
மறைமுகமா எங்க இருந்து எப்படி வரான்னு தெரியல.
ம்.
இன்னைக்கு காவல்துறை, நிர்வாகத்துறை, எல்லா துறையிலும் வந்துட்டான்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி இவ்வளவு தூரத்துக்கு ஒரு விஷுவலை பார்க்க, இவ்வளோ தூரத்துக்கு அதை ஆழமாக பார்க்கணுமா? அவ்வளோ தூரத்துக்கு சிக்கல் இருக்குமான்ற.
ஏங்க எச் ராஜா பேசுறாருங்க.
ஆமாம்.
எச் ராஜா என்ன சொல்றாரு? அது ரவுடி கட்சி, திருமாவளவன் சொல்லி தான் அடிச்சான் அப்படின்னு பேசுறாரு எச் ராஜா.
ம்
எச் ராஜா எஸ்கார்டு இல்லாம நீ வர முடியுமா உன்னால? போலீஸ் எஸ்கார்டு இல்லாம நீ வருவியா, வெளியே வருவியா? நீயே ஒரு பைந்தாங்கோலி தானே. அப்ப எவன் அடிப்பான்னு தெரியாம நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. இந்த மாதிரி எல்லா ஊடகங்களுக்குள்ளேயும், எல்லா பத்திரிகை துறைக்குள்ளேயும், எல்லா அரசியல் கட்சிக்குள்ளேயும் RSS போன்ற அமைப்புகள் ஊடுருவிட்டாங்கிறான். அதனாலதான் இன்னைக்கு வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் ரெண்டு பேரை சொல்றேன் குறிப்பிட்டு.
ம் ம் ம்.
வழக்கறிஞர்களும் மருத்துவர்களும் இந்த சமூகத்துக்கு பாதுகாப்பானவங்க.
இப்போ அது ஒரு பெரிய பிளவாக இருக்குது. இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடந்துகிட்டு இருக்கு.
புரியுதுங்களா? இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வழக்கறிஞர்களை சாதியா திரட்டிக்கிட்டு இருக்கு RSS.
ஓ
பாஜக வார வந்துட்டு நிர்வாகிகள் வந்துக்கிட்டு இப்ப நேற்று முந்தான முதல்ல ஆர்ப்பணிச்சு பாஜக காரன் என்ன செய்யறான்னா, ஒரு 35 ஊர் கிராமத்துல இருந்து வக்கீல் அட்வொகேட் அனுப்புறாங்க பாஜக.
ஓ
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு நான் பாஜக நிர்வாகி வழக்கறிஞர் இருக்கேன், நீ வா நீ வான்னு கூப்பிடுறான்.
புரியுது புரியுது.
அதெல்லாம் திமுக அதிமுக எல்லாம் போய் நிக்கிறாங்க இன்னைக்கு. எங்களுக்கு அதான் வருத்தமா இருக்கு.
ஓ ஓ
வழக்கறிஞர்கள் போராட்டம், நீ சாதியா அம்பலப்பட்டீங்கன்னா முக்குலத்தோர் வழக்கறிஞர் வந்து நில்லு,
ம்
போ. ஆனா பாஜக, திமுக, அதிமுக, காங்கிரஸ் எல்லாத்துலயும் இருக்க சாதியவாதிகள், சனாதனவாதிகள் நிக்கிறான் போராட்டத்துல.
ஓ!
அப்ப இது என்ன ஆபத்துனா, அபாயகரமா 2026 தேர்தலில் திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஆபத்தான சூழல் வருது.
அபாயகரமானதாச்சே.
இதை கூட்டணி கட்சிகள் புரிஞ்சுக்கணும்.
Okay okay.
ஏன்னா காவல்துறை முழுக்க முழுக்க RSS மயமாயிட்டு இருக்கு. காவல்துறை அதிகாரிகள் RSS மயம் ஆகிட்டு இருக்கான். உயர் அதிகாரிகள் நீங்க RSS மாறிக்கிட்டு இருக்கான்.
அதனாலதான் திருமாவளவன் இவ்வளோ டார்கெட்டா?
ஆமா, நீங்க சனாதனத்தை வேறறுப்பும் யாருங்க சொல்றான்? அவன் என்ன சொல்றானா, நீ சாதி கட்சி நடத்துங்க, நீங்க சாதியா இருங்க, ஏதோ கூட்டம் இருக்கீங்களா சீட்டு வாங்கிக்கோங்க, அப்படியே போயிருங்க, நீ சனாதனா எங்களை பத்தி பேசாதங்கிறான்.
ம்.
ஏங்க, நீ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராம்விலாஸ் பாஸ்வான் கட்சி, மாயாவதி கட்சி எல்லாருமே பிஜேபி சரண்டரு.
ஆமாம், நிச்சயமா.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தலித் அமைப்புகள் எல்லாருமே சரண்டரு பிஜேபிட்ட.
ஆமாம்.
சரண்டராகாத ஒரே இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் தான்.
ம். புரியுது. அதை புரிஞ்சுக்க முடியுது.
அப்ப நாங்க என்ன கோட்பாடு எடுத்திருக்கோம்னா, சனாதனத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை பாதுகாப்போம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம் சொல்றோம். அதுதான் அவங்க அச்சுறுத்தல்.
ம் ம் ம்.
அவன் என்ன நினைக்கிறான்னா, நூற்றாண்டுகள் அரசு ஒண்ணு கொண்டாடுறான். அந்த கொண்டாடுற சூழல்ல தமிழ்நாட்டுல இருந்து ஒரு குரல் வருது, அந்த குரல் நெறிங்கிறான்.
ஓ!
எங்களுக்கெல்லாம் பயம் என்னன்னா, திருமாவளவன் கொன்றுவாங்கன்னு பயமா இருக்கோம் நாங்க.
இது ரொம்ப அந்த அளவுக்கு இப்போ நம்ம பேசணுமான்றது.
இல்லைங்க, பயம் எங்களுக்கு. அப்படின்னு கல்குரியை கொண்டாங்க.
ம் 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 ம்.
புரியுதா உங்களுக்கு? நீங்க RSS போன்ற அமைப்புகள், அந்த படை அமைப்புலாம் வந்துட்டு வட மாநிலங்கள்ல பெங்களூர்ல ஏன் கொல்றாங்க எழுத்தாளர்களையும் அறிவாளிகளையும்?
ஓகே.
புரியுதுங்களா? அந்த மாதிரி தமிழ்நாட்டுல இப்படி கொல்றதுக்கான நீங்க பிஜேபி பாத்தீங்கன்னா ரவுடியா கட்சியில் இருக்காங்க.
அவர் Annamalai VCK Annamalai VCK ரவுடிங்கிறாரு, நீங்கள் அவங்க ரவுடி கட்சிங்கிறீங்க.
முத ரவுடியா செத்துக்கிட்டு இருந்தான், இப்ப இவனே கட்சியை உருவாக்குறான். நீங்க எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் இருக்க டாப் சுன் ரவுடிஸா எடுத்து பாருங்க, பாஜக இருக்கான். இல்லைன்னா பாஜக அனுதாபி கட்சியில இருக்கான்.
ஓகே
பாஜக அனுதாபி கட்சியில வச்சிருப்பாங்க இல்ல, அங்க போய் சேர்ந்திருக்கான்.
ஓகே. அப்போ இது எப்படி புரிஞ்சுக்க, இது என்ன சொல்ல வரீங்க?
இதை வந்து நான் என்ன சொல்றேன்னா, முக்குலத்தோர் சமூக மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், நீங்க என்ன புரிஞ்சுங்கன்னா, விடுதலை சிறுத்தைகள் எடுக்கின்ற அரசியல் சரியா இல்லையா நீங்க சொல்லுங்க.
ம் ம்.
என்றைக்குமே விடுதலை சிறுத்தைகள் முக்குலத்தோருக்கு எதிரான கட்சி கிடையாது. நாங்கள் எங்களுடைய கட்சியுடைய முதல் கோட்பாடே சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை தான். அப்படி இருக்க பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான உரிமை பிரச்சனை இருக்கோம். மூக்கியா தேவருக்கு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கோம்.
ஆமாம்,
புரியுதுங்களா?
புரியுது.
இதோட சொன்னோம்னா எங்களுடைய மண்ணுரிமை மாநாட்டில் நெல்லையில 2007 தேவருக்கு நினைவு அந்த நாளை அரசு விழா கொண்டாடணும் தீர்மானம் போட்டிருக்கோம்.
ம். கடந்த காலத்தில் ஒன்று நடந்திருக்குல்ல.
2007 மண்ணுரிமை மாநாட்டில் விடுதலை சிறுத்தைகள் வந்து தேவருக்கு அரசு விழா எடுக்குன்னு சொல்லியிருக்கோம்.
ம் ம்.
மறுக்க முடியாது.
புரியுதுங்களா? இன்றைக்கும் மருதுபாண்டிய நிகழ்ச்சியில விடுதலை சிறுத்தைகள் கலந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா, நடந்திருக்குல்ல.
புரியுதுங்களா? நானே ஒரு முறை வந்து மருதுபாண்டிய நிகழ்ச்சிக்கு போறதை அரசு தடுத்து கைதாயிருக்கேன், வீட்டுக்காவல் இருந்திருக்கேன்.
ஆமா ஆமா,
அப்ப விடுதலை சிறுத்தைகள் என்னைக்கும் முக்குலத்தோர் மக்களுக்கு எதிரான இயக்கம் கிடையாது. ஆனால் சனாதன சக்திகளுக்கு எதிரான இயக்கம்
அது கிளியர் பண்றீங்க.
அதை நாங்க டிக்ளேர் பண்றோம். சனாதன சக்திகளுக்கு எதிரான இயக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள்.
ம்.
தந்தை பெரியாருடைய அரசியலும் புரட்சி அம்பேத்கருடைய கோட்பாடையும் காரல் மார்க்சுடைய சித்தாந்தத்தையும் இந்த மண்ணில் பேசிக்கிட்டே இருப்போம்.
ஓகே
அதை எவ்வளவு பெரிய எதிராக இருந்தாலும் அந்த எதிரை நேருக்கு சந்திக்க தயாராங்க.
ஓகே, புரியுது. இது வந்து நம்ம ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டு, அது யதார்த்த ஆக்சிடெண்ட்டா அது பின்புலமாக அரசியல் செய்தி இருக்கிறதா என்பதான் தாண்டி இந்த அளவுக்கு ஊதி பெருசாக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிறதுனாலும் பின்னணியில் நீங்கள் சொல்லக்கூடிய காரணிகளெல்லாம் கடந்து போக முடியாது. நீங்கள் சொன்ன காரணங்களையும் இந்த அரசியல் போக்கே வந்து குறிப்பாக ஒரு மீடியா ட்ரையல் நடத்துகிற மாதிரியாகவும் இதில் நம்ம பார்க்க முடியுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது ஊடகங்கள் சார்பாகவும் நம்ம வந்து அதை கண்டிக்க வேண்டியிருக்குது, சில விஷயம் வரவேற்க வேண்டியிருக்குது. ஆனாலும் இந்த தள்ளுமுள்ளு, இந்த அரசியல் தள்ளுமுள்ளு யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம்னு பிரித்து பார்க்கும்போது ஒரு அபாயகரமான சூழல் உருவாகியிருப்பதை மட்டும் நல்லா புரிந்து கொள்ள முடிகிறது. உங்கள் விமர்சனங்களை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறது நன்றி சார்.
நன்றி.